Praise Lord sister. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருப்பார். அதுதான் இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். நான் வந்து எழுதி நிறைய மெசேஜ் வச்சுருக்கேன், நிறைய டைரி வச்சுருக்கேன். நிறைய அப்போ ஒரு டப்பா தான் கிடச்சதுன்னா ஃபுல்லாக அப்படியே அடுக்கி வச்சுட்டே வருவேன். நிறைய வச்சுருக்கேன். இருந்தாலும் நான் அதெல்லாம் சொல்லலை. ஏன்னா நமக்கு இன்னாதான் வந்து அந்தந்த நேரத்துக்கு சமைச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், கரெக்டுங்களா? அதனால் உபவாச ஜப நேரத்தில் ஆண்டவர் சொல்கிற வசனத்தை தான் தியானிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் எதுவுமே இது பண்ணாமல் வரேன். நான் இல்லைன்னா அந்த பைபிள் ஏதோ ஒரு வசனத்தை எடுத்துன்னு சொல்லிடுவேன். அவர் சொல்கிற வசனத்தை உபவாச ஜப நேரத்தில் அவர் சொல்கிற வசனத்தை தான் நம்ம தியானிக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம பிளாங்காக வர்றது. நமக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் அவர் சமூகத்துக்கு வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம அவர் சமூகத்தில் உட்காரணும். இந்த பைபிளு எவ்வளோ வருஷங்களாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் எத்தனை தடவை படித்தாலும் புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. கர்த்தர் ரொம்ப நல்லவர். இப்போ நம்ம தியானிப்போம், சீனியர் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, தகப்பனே, தாவீதின் குமாரனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தை தியானிக்கும்படியா இருக்கிறோம் ராஜா. நீர் எங்களோடு என்னோடு பேசும் தகப்பனே அப்பா. உம்முடைய வார்த்தையில ஆவியும் ஜீவனும் இருக்கிறதப்பா. 60 நூறாய் அப்பா கேட்கிறவர்களுக்கு பலன் கொடுக்கும்படி, என் கர்த்தருக்கு பலன் கொடுக்கும்படியாய் 60 நூறாய் கர்த்தாவே கனிகளை ஆண்டவரே அறுவடை செய்ய கிருபை தருவீராக ராஜா. என்னை மறைத்து நீர் பேசும், நீர் வெளிப்படும் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்ப பாருங்க, ஏசுப்பா வந்து பிசாசுனால வந்து சோதிக்கப்படுறாரு. இயேசு கிறிஸ்துவ பிசாசு யாரும் சோதிக்க முடியுமா? ஏசுப்பாவை எந்த பிசாசுமே சோதிக்க முடியாது. ஆனா ஆவியானவர் என்ன பண்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவ ஒரு வனாந்திரமான ஒரு இடத்துல பிசாசு சோதிக்க அனுமதிக்கிறாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவையே பிசாசு சோதிக்கிறானா, நம்மளை சோதிக்க மாட்டானா? கண்டிப்பா சோதிப்பான். இப்போ இயேசு கிறிஸ்து எப்படி ஜெயம் எடுத்தாருன்னு நம்ம பார்த்து கத்துக்கணும்னா நம்மளும் அதே மாதிரி ஜெயம் எடுக்கலாம்ல, கரெக்டுங்களா? ஏன்னா இப்போ இந்த உபவாச ஜப நேரத்துல தான் வந்து பிசாசு சோதிக்கிறான், கரெக்டுங்களா? நம்ம அநேக நேரத்துல நினைப்போம், உபவாச ஜப நேரத்துல நம்மளை யாரும் அசைக்க முடியாதுன்னு நினைப்போம். உபவாச ஜப நேரத்துல வருகிற சோதனை எதுக்குன்னா ஜெயத்துக்கான சோதனை, கரெக்டுங்களா? இப்ப நம்ம கூட நினைப்போம்ல, நான் ஜபம் பண்ணிட்டு வந்தேன், நமக்கு இது மாறவே இல்லையே, நம்ம நல்லது தானே செய்யறோம், நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கிறது நல்லது தானே சிஸ்டர். எத்தனையோ பேரு சாக்கு போக்கு சொல்றாங்க, வாங்க இந்த உபவாச ஜப நேரத்துல கலந்துக்கோங்க, ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா பல காரணங்களை அவங்க சொல்றாங்க. நம்ம அப்படி சொல்லலைல்ல ஆண்டவருக்கு, கரெக்டுங்களா? அப்படி சொல்லலை, என்னால முடிஞ்சு நம்ம செய்யறோம் அப்படின்றது நம்ம வந்திருக்கோம். அப்ப நம்ம அந்த சோதனையிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ளணும்ல. அப்ப ஏசப்பா எப்படி தப்பிச்சாரோ அது மாதிரி நம்ம தப்பிக்க போறோம். ஜெயம் வந்தது, அவருக்கு ஜெயம் வந்தது, அதே ஜெயம் நமக்கும் கர்த்தர் கொடுக்க போறாரு, சரிங்களா? அவர் எப்படி தப்பிச்சாருன்னு பார்க்கலாம், அந்த சோதனை எப்படி மேற்கொண்டாருன்னு பார்க்கலாம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அதாவது இந்த உபவாசம் 40 நாள் இருந்தார் இல்லையா, அந்த நேரத்தில் அவருக்கு வந்து பசி உண்டாயிற்று. பசி இருக்குது. ஏன்னா அவர் மனுஷனா இந்த பூமிக்கு வந்தாருன்றதுக்கான அடையாளமே இதுதான். அவர் கடவுளா இருந்தா பசி இருக்குமா? இன்னைக்கு நிறைய மனுஷங்க பார்த்தீங்கன்னா நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்றாங்கல்ல. நல்லா இறுக்கமா ஒரு துணியை மூக்கில் பிடிச்சி வச்சுட்டானா அவன் என்ன சொல்லுவான்? ஐயோ விடுங்க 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 கத்துவானா? கத்த மாட்டானா? ஏன்பா நீ தான் கடவுள் சொல்றியே, காத்து இல்லாம மூச்சு இல்லாம இருக்க முடியாது. ஆனா நம் தேவன் வந்து அவர் வந்து அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனாதான் பிறந்தாரு அப்படின்றதுக்கு அடையாளம்லாம் பாருங்க, இதுதான். அவருக்கு பசி உண்டாச்சு. கடவுளுக்கு பசி எடுக்காது. அவர் தேவன் இருந்தாலும் தன்னுடைய மகிமையை அடக்கி கொண்டுதான் வந்தாரு. ஏன்னா சிலுவையில் அவர் அடி வாங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் கடவுள், அதனால்தான் அடியெல்லாம் அவர் வலிக்கல அவருக்கு. இவங்க போய் பார்த்தாங்களா அவருக்கு வலிக்கலன்னு? நமக்கு வலிக்க கூடாதுன்னு அவர் வலியை ஏற்றுக்கொண்டாரு. கரெக்டுங்களா? அப்பா அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன், பிசாசுக்கு இன்னொரு பேர் என்னது? சோதனைக்காரன். சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். இதெல்லாம் எங்க நடக்குது? மெயின் இதுலயே நடக்குதா? அதாவது இப்போ முகத்துக்கு முகம் நடக்குதா? ஆவியில கூட நடக்கும், நம்ம மைண்ட்ல கூட நடக்கும், இல்லை யாரா ஒருத்தர் மூலியம் கூட நடக்கும். கரெக்டுங்களா? நமக்கு எப்படி வேணாலும் நடக்கும். நம்ம மைண்டே சொல்லும், நீ சர்ச்சுக்கு போவாத, நீ போய் என்ன பலன் கண்ட, நீ போய் உனக்கு என்ன பார்த்துட்ட நீ அப்படின்னு மைண்டும் சொல்லும். அநேக நேரத்தில் நம்ம ஆளுங்களும் சொல்லுவாங்க, என்ன நடந்துச்சே, போயின்னு போயின்னு வந்து வந்துனுங்கிற, புதுசாக சேலை கட்டி துவைக்க வேண்டியதான் வந்து மிச்சம். கரெக்டுங்களா? ஆளுங்களும் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எப்படி பேசணும்? அவங்க பேசலை, அவங்க சொல்லலை, மைண்டுக்கு பின்னாடி பிசாசு, அந்த மனுஷனுக்கு பின்னாடி பிசாசு பேசுறான். இப்ப பாருங்க, சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடு, நீ கடவுள் தானே அப்படின்னு பரியாசம் பண்றான். அந்த டைம்ல வந்து கூட சேர்ந்து சண்டை போடல, வாக்குவாதம் பண்ணல. நம்மளாம் தான் எதிர்த்து பேசுவோம், வாக்குவாதம் பண்ணுவோம். ஆனா அவர் எதுவுமே பண்ணல. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் சொல்லு, ஆமா, பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அதாவது என்ன சொல்றாருன்னா, மனுஷ அப்பத்தினால் மாத்திரம் இல்லைங்க, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்றாரு.
எத்தனையோ நாள் உபவாசம் இருக்கும்போது பசிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வசனம் சொல்லிடுவேன் நான். ஆண்டவரே, மத்தேயு 4:4 எழுதியிருக்குதே, சொல்லுங்க பார்க்கலாம். மத்தேயு 4:4. ஆமா, 4:4 எழுதியிருக்கே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான் எழுதியிருக்குது இல்ல. இந்த வசனத்தின் படியே என்னை ஆசீர்வதிங்கப்பா, நான் பசி போயிடும். சொல்ல போனா இதே மாதிரி நீங்க வீட்டுல இருந்து பாருங்களேன், பசிக்குதா இல்லையான்னு பாருங்க, கண்டிப்பா பசிக்கும். நீங்க உபவாசம் இருந்து சபைக்கு வந்ததுனால தான் பசிக்கல நமக்கு. கரெக்டுங்களா இல்லையா? நேற்று கூட நீங்க சொன்னீங்க, சிஸ்டர் இங்கே தான் பசிக்கல சிஸ்டர், வீட்டுக்கு போனால் பசிக்க சொன்னீங்களா இல்லையா? கரெக்டு தானே? நான் கரெக்டு தான், உண்மைதான், பொய் சொல்லலை. இப்போ பாருங்க, இன்னைக்கு கூட ஷெக்கினா நான் சொன்னேன், ஆமா நாளைக்கு ஃபாஸ்டிங் இருந்துக்கோ, நாளைக்கு அக்காவும் இருப்பா, இப்போ அவ ஸ்கூல் போயிட்டால, நீ அக்கா கூட சேர்ந்து ஃபாஸ்டிங் இருந்துக்கோன்னா அவ சொன்னா, இல்லைம்மா நான் அந்த கடத்தப்பட்டவங்களுக்காக ஜெபிச்சுதான் ஆகணும், நான் ஜெபிச்சாதான் இயேசு அற்புதம் செய்வாரு, நான் சாப்பிடல மம்மி. நான் சொன்னேன், உனக்கு பிடிச்ச இட்லிடி, அவளுக்கு இட்லினா பிடிக்கும், ஏய் இட்லி பண்ணியிருக்கேன் நீ சாப்பிடுன்னு சொல்ற. இல்லை இல்லை மம்மி, நான் சாப்பிட்டா எப்படி உபவாசம் இருக்கிறது, எனக்கு பசிக்காது, எனக்கு ஏசப்பா உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நான் மனசுல நினைச்சேன்னா, ஆண்டவரே இந்த சின்ன பிள்ளையுடைய விசுவாசத்தை நீங்க பாக்குறீங்க, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால பிழைப்பான், என் பிள்ளைக்கு நீங்க தான்ப்பா உதவி செய்யணும் சொல்லி மனசுல ஜெபிச்சுக்கிட்டேன். ஏன்னா அவ விசுவாசமா சொல்லும் பொழுது நான் வந்து சாப்பிட்டுதான் ஆகணும் சாப்பிட்டுதான் ஆகணும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ சாப்பிட்ற 1000 இட்லியை காட்டிலும் இந்த உபவாசம் ரொம்ப மேலாடுதுன்னு நான் நினைக்கிறேன், ரொம்ப பலனானதுன்னு நினைக்கிறேன். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த சொல்றாரு, இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவன் என்ன பண்றான்னா மறு பேச்சு பேசலை. இதுதான் விஷயம். இப்ப நான் வந்து வசனத்தை சொல்லும் பொழுது அவங்க மறு பேச்சு பேசல. இதே நம்ம எதிர்த்து பேசினா பேசுவாங்க. இப்ப பிசாசுனால ஒருத்தர் பேசுறாங்கன்னா நாம வந்து வேற ஏதாவது உனக்கு என்ன உன் வேலையை பாரு அப்படின்னு ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப பேசுவாங்க. ஆனா நம்ம வசனத்தை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப பேச மாட்டாங்க, அதை கேள்வி அவங்க கேட்க மாட்டாங்க. இப்ப பாருங்களேன், அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்புருகையின் மேல் அவரை நிறுத்தி, எங்க சர்ச்சுக்கே கூட்டின்னு போறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், சர்ச்சுக்கு மேல. ஆமா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லிடராதபடிக்கு அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதா எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். என்ன சொல்றான் பிசாசு? பைபிள் வசனத்தை சொல்றான். சங்கீதம் 91 இருக்கு, உன் பாதம் கல்லிடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்னு சங்கீதக்காரன் சங்கீதம் 91 எழுதி வச்சிருக்காரு. அந்த பைபிள் வசனத்தை பிசாசு சொல்றான்.
அப்ப பிசாசுக்கும் பைபிள் நல்லா தெரியும், கரெக்டுங்களா? இன்னைக்கு வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வர்றதால அவங்களுக்கு ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லக்கூடாது. அவங்க மூலியமாவும் பிசாசு பேசுவான். ஏன்னா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, மா உங்க வீட்டுல செய்வினை இருக்குமா, உங்க வீட்டை வந்து மந்திரம் பண்றாங்கம்மா, உங்க வீட்டு பின்னாடி தகடு வச்சிருக்காங்கம்மா அப்படின்னு யார் சொல்றாங்க? போதகர்களே சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சரி நீங்க எடுங்கன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. நாங்க எடுக்க மாட்டோம், இதுக்கு ஸ்பெஷலா ஆளுங்க இருக்காங்க, நான் கூட்டின்னு வரேன். அவங்க ஒரு 4 பேர் கூட்டின்னு வருவாங்க. 4 பேர் பேருந்து எடுடா சொன்னா எடுத்துட்டு ஏதோ ஒன்று பண்ற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் இது மாதிரி கில்மா வேலை பண்றவங்க, ரொம்ப டுபாகூர் வேலை செய்யறவங்க எல்லாம் அதிகமா இருக்கிறாங்க. உண்மையா? அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவே இங்க இருக்கிறாருன்னு சொன்னா வராதன்றாரு. ஒரு நாட்களை நடக்கும் நடக்கும். அதனாலதான் முன்கூட்டி ஆண்டவர் சொல்ல வைக்கிறாரு, இயேசு கிறிஸ்து அங்கதான் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து இங்கதான் இருக்கிறாருன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, போவாத. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஆவியா இருக்கிறாரு, இங்கதான் இருக்காரு, இங்கதான் இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி மிராக்களும் நடக்குமா, மிராக்களும் நடக்கும். நீங்க அங்க போவாதீங்க, கடைசி காலத்துல இதெல்லாம் நடக்கும், அந்த கிறிஸ்து இந்த மாதிரிலாம் செய்வான். அப்ப பாருங்க, வசனத்தை சொல்லி அவன் வந்து இது பண்றான். அப்ப இயேசு எப்படி ஜெயம் எடுக்கிறாரு பார்க்கலாம். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. நான் குதிச்சேன்னு வச்சுக்கோ, குதிச்சுட்டு தேவ தூதர்கள் என்னை தாங்குவாங்களா தாங்க மாட்டாங்களான்னு சொல்லி என் கர்த்தரை நீ பரீட்சை பார்க்க சொல்றியா, அந்த வேலை நான் செய்ய மாட்டேன்றார். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார். அவர் என்ன பண்றாரு, பைபிள் வசனத்தை சொல்றாரு. உடனே பிசாசு என்ன பண்றான், அந்த கேள்வி கேட்க மாட்டான். அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறான். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய், இப்ப சர்ச்சு மேல கொண்டு போனானா அதை விட உயரமான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டான். கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து என்ன தெரியுமா சொல்றான், எல்லாத்தையும் பார்த்துக்கோ, நீ என்ன பண்ணு, என் காலில் வந்து விழு, நீ காலில் வந்து விழுந்து என்னை பணிந்து கொண்டேன்னு வச்சுக்கோ, நான் எல்லாத்தையும் உனக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே. என்ன வார்த்தை சொல்றாரு?
அப்பாலே
போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதை. யாரை மட்டும் பணிந்து கொள்ளணுமா?
இயேசுவை
தேவனை மட்டும் பணிந்து கொள்ளணும். இன்னைக்கு நம்ம தேவனை மட்டும் பணிந்து கொள்றோமா? மாதாவை பணிந்து கொள்றோம். யாரெல்லாம் மாதாவை பணிந்து கொள்றது? யாரெல்லாம் மாதாவை பணிந்து கொள்றது? நான் பேசல, ஆவினர் தான் பேசுறாரு. மாதாவை யாருக்கு போட்டிருக்கு? தேவனை பணிந்து கொள்வாயாக. நம்ம மாதாவை பணிந்து கொள்றோமா இல்லையா? அவங்க ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு தாய். அந்த பரிசுத்தம் உள்ள ஒரு தாயை கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு. அவங்க ஒரு இன்றைக்கு பேதுருவை பணிந்து கொள்றாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அப்பர் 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 அப்பர்னு பேர் வச்சு அவங்களெல்லாம் பணிந்து கொள்றாங்க. தாழ இது பண்ணி சொல்றாங்க, அப்பரே நீங்க பரிந்து பேசுங்க, மரியே நீங்க பரிந்து பேசுங்க. உனக்கு என்ன ரெக்கமெண்ட்டு? கர்த்தர் என்ன சொன்னாரு, என் நாமத்துல நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். மரிய நாமத்துல கேளு நான் செய்வேன்னு சொன்னாரா? என் நாமத்துல கேளு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கேளு. இன்னைக்கு நம்ம ஊர்லயாவது பரவாயில்ல, நம்ம ஊர்லயாவது பரவாயில்ல, வெளி ஊர்கள்லாம் அந்த அம்மாவின் சிலையை வச்சுக்கிட்டு விபச்சாரமே செய்யறாங்களாம். அந்த சர்ச்சுக்குள்ளேயே செய்யறாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த கிறிஸ்துமஸ் அப்போ, சரி புனித வெள்ளி அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த மாதிரி ஆர்சி இதில் பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் நம்ம யாரும் ஆர்சி இல்லை, அந்த இதுலலாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம தமிழ்நாடை சொல்லலை நான், வெளிநாடுகளில் சரிங்களா, நான் இந்த ஆர்சி அவங்கள நான் குறை எதுவும் சொல்லலை சரிங்களா. வெளிநாடுகளில் ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ ஆர்சி பீப்புள்ஸ் பரிசுத்த ஆவியை நம்புறாங்க. நிறைய சபைகள்ல ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்காரு. நான் அதெல்லாம் எதுவுமே குறை சொல்லலை. வெளிநாடுகள்ல என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து எனக்காக மரிச்சாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஹிந்துஸ்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, இது குத்திக்கிறது, நெருப்பு சட்டி தூக்குறது, அழகு குத்திக்கிறது, அப்படி அவங்க என்ன எதுக்காக பண்றாங்க? எப்படியாவது அந்த கடவுள் மேல நமக்கு மேல கருணை காட்டாதா, ஆசீர்வதிக்காதா அப்படின்னு தானே பண்றாங்க. நம்ம இந்த கிறிஸ்துவர்களும் என்ன பண்றாங்கன்னா, வெளிநாடுகள்ல அவங்களே ஆணடிச்சுக்கிறாங்க. நான் அந்த வீடியோ கூட காட்டுறேன் பாருங்க, நாளைக்கு காட்டுறேன். அவங்களே வந்து சிலுவையில ஆணடிச்சுக்கிட்டு சிலுவையில தொங்குறாங்க, அப்படியே உடம்புல ரத்தம் கொட்டுது. எதுக்கு அவங்க செய்யறாங்கன்னா, இயேசு ஆணடிச்சுக்கினாரு, நானும் ஆணடிச்சுப்பேன். இது எங்க நடக்குதுன்னா அந்த மாதா கோயில நடக்குது. இது எப்படி வந்து சாத்தியமாகும்? இதை எப்படி போதகர்கள் அனுமதிக்கிறாங்க? அப்ப அவங்களுக்கு சத்தியம் தெரியல தானே, கரெக்டுங்களா? அப்ப அத மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம போலாமா? போலாமா சொல்லுங்க. எங்கேயாவது எழுதி இருக்குதா தேங்காய் உடனே எழுதிருக்கா? ஆமா, அங்க பண்றாங்க. எங்கேயாவது மெழுகுவர்த்தி ஏத்துங்கன்னு எழுதியிருக்குதா? ஒரு இடத்துல எனக்கு காட்டிடுங்க, நான் கூட ஏத்துறேன். எங்கேயுமே எழுதலையே. வேதத்துல சொல்லப்படாத காரியத்தை அது செய்யும் பொழுது அது நமக்கு சாபமாக மாறுது இல்லையா? சாத்தான் சொல்றான், என்னை பணிந்து கொள்ளு, நான் எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்துட்றேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே, அந்த பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே, யாருக்கே? ஒருவருக்கே. எல்லாரும் சொல்லுங்க, எத்தனை யாருக்கே? ஒருவருக்கே. 10 பேருக்கு இல்ல, 15 பேருக்கு இல்ல, நான் பைபிள் இருக்கிறதா சொல்றேன், என் வார்த்தையை சொல்லல. அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. நம்ம அவர் ஒருவருக்கு மட்டும்தான் ஆராதனை செய்யணும் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
சரி, அவர் ஒருவருக்கு தான் ஆராதனை செய்யணும்னா எப்படி செய்யணும்? அது நாளை தினத்துல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம இப்போ நம்ம எதுக்காக சபைக்கு வரோம்? நம்ம எல்லாமே ஹிந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டோம். எதுக்காக வந்தோம்? ஏதோ மதம் மாறிட்டோம் அப்படின்னா நமக்கு இல்லையே. சில பேர் சொல்றாங்க, நாங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல, என்ன பிரபு, எங்க வீட்டுக்கார பிரபு தானே, என்ன பிரபு எவ்வளவு காசு கொடுத்தாங்க, எவ்வளவு காசுக்காக மாறின? இவர் கேட்டாரு, நீ எவ்வளவு காசு கொடுத்தா மாறுவ? என்ன எங்களை கேட்டாங்க, நீ எவ்வளவு காசு கொடுத்து மாறின? சரி, உனக்கு எவ்வளவு காசு கொடுத்தா மாறுவ நீ சொல்லு, கொடுத்தா மாறுவியா? அது எப்படி நான் மாறுவேன்? அவ எப்படி நான் மட்டும் மாறுவேன்? என் தாத்தா கோயில் பூசாரி, நான் கோயிலே உக்காந்து படுத்து கடந்தவர். சொல்ல போனா எங்க வீட்டுக்காரி இப்ப கோயில் பூசாரியா கூட இருந்திருக்கலாம். இன்னும் அந்த அங்கே அப்படியேதான் இருக்குது. நிறைய நிறைய இது வேற கொடுக்குறாங்க. அந்த கோயில பூசாரியா இருந்தா வீடு ஃப்ரீயா? இல்ல உண்மையா சிஸ்டர், எங்க தாத்தா பாட்டெல்லாம் அப்படிதான் ஃப்ரீ, கோவில் வீட்டுல தான் ஃப்ரீயா இருந்தாங்க. எங்க அத்தை மாமாலாம் கூட அங்க ஃப்ரீயா இருந்தாங்க. கோயில் வீடு ஃப்ரீயா. அது மட்டும் இல்லாம நிறைய காசு வரும். உள்ள போய் ஆராதனைலாம் பண்ண மாட்டாங்க, காசை தான் எண்ணுவாங்க போயிட்டு. சென்னையில விற்கிற கோயில்லாம் சும்மாவா? அத மாதிரி இதுல பரம்பரையில வந்தவங்க இப்போ அவர் கோயில் பூசாரியா இருந்திருக்கலாம். ஆண்டவர் அங்க இருக்கிற இது பண்ணல, அது அப்படியா மாத்தி அவருடைய பூசாரியா மாத்திட்டாரு, அவருடைய ஆசாரியரா மாத்திட்டாரு. இதுல வந்து பெருமை பாராட்ட ஒண்ணும் கிடையாது. சொல்லப்போனா அவருக்கு தான் செய்யணும். அவருக்கு செய்யறது தான் சிஸ்டர் நமக்கு ஆசீர்வாதம். கரெக்டுங்களா? நம்ம எப்படி பணம் கொடுத்தா மாறணும்? நம்ம ஏன் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டானா நமக்கு கர்த்தர் நன்மைகளை செய்தார், நம் பாவங்கள் அவர் மன்னிச்சாருன்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஏன் இன்னும் இதுல நிலைச்சு நிக்கிறோம்? எவ்வளவு பேர் பின்வாங்கி போனாங்கல்ல, நம்ம ஏன் பின்வாங்கி போல? அவருடைய வார்த்தை, அந்த சத்தியமுள்ள வார்த்தை நம் சிந்தையில இருக்கு. அவருடைய அன்புக்கு நம்ம அடி பண்ணிக்கிறோம். இப்ப கூட நீங்க சபைக்கு வந்தீங்கன்னா ஏன் வந்தீங்க? எனக்காக வந்தீங்களா? சபைக்காக வந்தீங்கன்னா? இல்ல, அவருடைய அன்பு ரொம்ப பெருசு. இருந்தாலும் நான் கர்த்தர் சமூகத்துல நான் தேசத்துக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது என் தேசத்துடைய தலையெழுத்து மாறும், எனக்கும் என் கர்த்தர் அநேக நன்மைகளை தருவாருன்னு தானே நம்ம உபவாசம் இருக்கிறோம். அப்ப நம்ம கரெக்டா பண்ணணும். எதை செய்தாலும் கரெக்டா பண்ணாதான் வரும். இப்ப நான் இட்லிக்கு மாவு அரைச்சேன், எப்படி பண்ணேன்? உளுத்த மாவு ஊற வச்சு, அதுவும் சொன்னாங்க யூடியூப்ல, இட்லி மாவு இட்லி உளுத்தம் பருப்பை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நிறைய வருமா, நல்லா புசு புசுன்னு வரும்னாங்க. இட்லி உளுத்தம் பருப்பை ஃப்ரிட்ஜில் எடுத்து கழுவி வச்சுட்டு அப்புறம் வந்து எல்லாம் என்னென்ன இடமே பத்தலை ஃப்ரிட்ஜில், இருந்தாலும் பரவாயில்ல சொன்னாங்கல்ல, இட்லி பருப்பு வைக்கணும் சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் தூக்கி வெளில போடு, அதை தூக்கி உள்ள வை, 2 ஹவர் கழிச்சு அதை தூக்கி வெளில வை, இதை தூக்கி உள்ள வை, பண்ணி பண்றோம். எப்படியோ பண்ணி தானே இருக்கிறோம். கரெக்டுங்களா இல்லையா? நம்ம அதனால நினைப்போம், ஐயோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கினா நல்லா இருக்குமே நம்ம. கரெக்டுங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணுன்றது ஆசைதான், கர்த்தர் தருவாரு. இப்ப பாருங்க, இப்போ நம்ம எல்லாமே வந்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா செஞ்சிடணும், அப்பதான் நல்லா இருக்குன்றாங்களே. எவ்வளவு நல்லா கல்லு மாதிரி சாப்பிட்றது, எப்படியோ செஞ்சிட்டோம். அதே மாதிரி நேத்து இன்னொரு நேத்துல சொல்றாங்க, தேங்காய் அடிக்கும் போது அந்த தண்ணி, தேங்காய் தண்ணி வந்ததுன்னா கீழே ஊத்திடாதீங்க, அந்த இட்லிலேயே ஊத்தி அடிச்சுட்டு ஊத்துனீங்கன்னா இளநீர் இட்லி அப்படின்றாங்க. சரி, அதையும் ஏமா வேஸ்ட் போறது, நமக்கு தொண்டை இதுவாயிடும், சரி தூக்கி இட்லியை ஊத்து அப்படியே கலந்து இளநீர் இட்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நான் யாரு நான் சொன்னாலும் செஞ்சிடறோம், அதே மாதிரி பர்ஃபெக்டா வந்துருது. அப்போ பைபிள்ல சொல்றாரு, உன் வாழ்க்கை மாறதுக்கு இந்த பைபிள் இருக்கிற மாதிரி தான் நீ ஃபாலோ பண்ணணும். அவங்க இவங்க இவங்க அவங்க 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 சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. அவங்க சொல்றது கூட இதுல இருக்கான்னு பார்க்கணும், இதுல இல்லைன்னா ஃபாலோ பண்ணக்கூடாது. எனக்கு தெரியாதே, எனக்கு இதுல என்ன இருக்குன்னு தெரியாதே, அப்படி சர்ச்சுக்கு தான் வரணும். இப்போ உங்க அம்மா வந்து, நான் இவ்வளவு விளக்கமா சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சும்மா சொல்லல. உங்க அம்மா வந்து 1 கோடியில லேண்ட் வச்சிருக்கிறாங்க சென்னையில. அண்ணனுக்கு இவ்வளோ, தம்பிக்கு இவ்வளோ, தங்கச்சிக்கு இவ்வளோன்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுல உட்காந்துருப்பீங்க நீங்க, சொல்லுங்க, வீட்டுல உட்காந்துருப்பீங்க. இன்னைக்கு பாகம் பிரிக்கிறாங்க, வக்கீல் வராங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ அம்மா யார் பேர்ல எழுதி தெரியலையே, போவீங்களா போக மாட்டீங்களா? அது சென்னையோ கோயம்புத்தூரோ கல்கத்தாவோ துபாயோ அமெரிக்கா போயிடுவோம் நம்ம. ஏன்னா அவங்க அது மட்டும் நம்ம எப்படி அவங்க வக்கீல் படிக்கும் போது பக்கத்துல கதை பேசினா இருப்போம், காதெல்லாம் வக்கீல் சொல்றதுல தான் இருக்கும். பெரிய பொண்ணுக்கு இவ்வளோ, தம்பிக்கு இவ்வளோன்னு சொல்லும் போது நீங்க என்ன நினைப்பீங்க? எனக்கு எப்போ என்னுடைய பங்கு எவ்வளோ, எவ்வளோ சதுரடி அவர் சொல்லி முடிச்சிட்ட பிறகு கூட நம்ம என்ன பண்ணுவோம், கிட்ட போய் அக்காக்கு எவ்வளோ தம்பிக்கு எவ்வளோலாம் கேட்க மாட்டோம். எனக்கு எவ்வளோ வருது, எவ்வளோ சதுரடி ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துருங்களா, எங்க வருது கேட்போமா கேட்க மாட்டோமா? அதுக்கப்புறம் இன்னொன்னு கேட்போம், அக்காக்கு எவ்வளோ, நம்மளோட அதிகம் வந்துருச்சா கம்மி வந்துருச்சா, தம்பிக்கு எவ்வளோ கேட்போமா கேட்க மாட்டோமா? உண்மையா உண்மை இல்லையா? கரெக்டுங்களா? அப்போ வேதத்துல வந்து உங்களுக்காக உயிர் எழுதப்பட்டிருக்கு, உங்களுக்கான ஆசீர்வாதம் எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து யார் படிச்சா கரெக்டா இருக்கும்? வக்கீல் படிச்சா கரெக்டா இருக்கும். இதை புரிந்தவங்க அறிந்தவங்க படிச்சா கரெக்டா இருக்கும். ஆண்டவர் அதனால நம்ம கூட்டின்னு வந்திருக்காரு, நம்ம கத்துக்கிறோம். இப்ப நானே கத்துக்கிறேன். உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா? நான் எழுதி வச்சிருந்தா கூட சிஸ்டர் நான் ஆண்டவர் எனக்கு பேசணும்னு நான் அப்படி வரேன்னு சொன்னேன்னா பாத்தீங்களா? அப்போ நம்ம எல்லாருமே கத்துக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கும். பல இது நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்கலாம். இத்தனை நாள் நீங்க வாடகை வீட்டுல இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொந்த வீடு தராருன்ன போது எனக்கு வேணாம் அப்படின்னு நீங்க சொல்வீங்களா? நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்ல மாட்டீங்க தானே? இப்ப கவர்மெண்ட்ல வந்து லேடிஸ் வந்து வீடு கட்டினா 2.75 லட்சம் வந்து தராங்களாம். இது மாதிரி லேடிஸ்க்கு இது வரைக்கும் வீடு கட்டாதவங்க சொந்த வீடு கட்டுறாங்க அப்படின்னா இத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுங்க அப்படின்னு சொல்லி 2.75 லட்சம் வந்து கொடுக்குறாங்களாம். வேணாம் சொல்லுவோமா?
நம்ம வீடு கட்டுறதா இருந்தா அது என்ன முறையோ ஏது முறையோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் நம்ம எதை செஞ்சாலும் வேதத்தின்படியா செய்யும் போதுதான் ஆசீர்வாதம். எனக்கு என்ன யாரா சொல்றாங்க செஞ்சுன்னு போறேன் அப்படின்னு அது ஆசீர்வாதமே இல்லை. அதுதான் சொல்ல வரேன். இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து சோதனைக்காரன் சோதிக்கும் போது, அந்த சோதனைக்காரன் சோதிக்கும் போது என்ன பண்றாருன்னா வார்த்தைய வந்து சொல்றாரு, வசனத்தை எடுத்து சொல்றாரு. அவருடைய சொந்த கதையை சொல்லல. அவருக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா எல்லாமே இருந்தாலும் அவர் வார்த்தையை சொல்லி வார்த்தையை சொல்லி வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுக்கிறார். இன்னைக்கு நம்ம கூட என்ன வீட்டுல சூழ்நிலை பார்த்தாலும் சரி, இல்ல நம்ம மைண்ட்லயே பல இது வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்னா ஜெயம் எடுக்கணும். வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுக்கணும். இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, அவங்க மைண்டு பேசுது, உன்னால முடியாது, இந்த வியாதி உனக்கு சரியாகுது, என்ன பண்ணு, அறுத்துக்கோ, நீயே தற்கொலை பண்ணிக்கோ. அப்ப அந்த மைண்டு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே அடி பண்ணிடுறாங்க. அந்த பிசாசு பேசும்பொழுது அந்த பிசாசு சத்தத்தை கேட்டு அறுத்துக்கலாமா, குத்திக்கலாமா, செஞ்சுக்கலாமா, கரெக்டுங்களா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா வார்த்தையை எடுத்து பேசணும். அது நீ ஒண்ணு உன்னால முடியாது, நீ ஏதாவது பண்ணிக்கோன்னு சொல்லும் பொழுது அப்பாலே போ சாத்தானே, இந்த சரீரம் தேவன் தங்கும் ஆலயம், இந்த ஆலயத்தை கெடுத்தா என் கர்த்தர் கெடுப்பாரு அப்படி சொல்லி நம்ம என்ன பண்ணணும், வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுக்கணும். எல்லாத்துலயுமே உனக்கு இவ்வளோ குறைவு இருக்கே, உன்னால இது பண்ண முடியாது, உனக்கு மட்டும் நடக்காது அப்படி சொல்லும் போது நம்ம என்ன சொன்னோம், பிலிப்பியர் 4:19 ஒரு வசனம் இருக்கு.
அம்மா கோயில்.
பிலிப்பியர் 4:19 ஒரு வசனம் இருக்கு. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவாக்குவார். இந்த வசனத்தின்படி என்னை நீங்க நிச்சயம் ஆசீர்வதிப்பீங்க, என்னை நிறைவாக்குவீங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது நம்ம ஜெயம் எடுப்போம். நம்ம வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்ந்து காட்டும் பொழுது நிச்சயம் நம்ம ஜெயம்தான் எடுப்போம். சோர்ந்து போகவோ தோல்வியை அடையவோ நிச்சயம் மாட்டோம். எப்படி இயேசு கிறிஸ்து அந்த உபவாச ஜெப நேரத்துல சோதனைக்காரனை வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுத்தார். வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுத்த பிறகு என்னாச்சா, அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். அவர் வார்த்தை சொன்ன உடனே என்ன பண்ணிட்டான், பிசாசு ஓடியே போயிட்டான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பாத்தீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், நம்ம கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குதான் சொல்றோமே தவிர, நம்ம ஜெயம் எடுத்த பிறகு தேவ தூதர்கள் வர்றாங்க. இந்த உபவாச ஜெப நேரத்துல நீங்க உபவாசம் இருந்து ஜெபிக்கிறீங்க, உங்களுக்கு தேவ தூதர்கள் வருவாங்க. தேவ தூதர்கள் பல பக்கத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பணத்தை கொண்டு வருவாங்க, ஆசீர்வாதங்களை கொண்டு வருவாங்க, மனுஷ கண்களை தயவை கொண்டு வருவாங்க. நமக்காக நியமிக்கப்பட்ட பணிவிடை ஆவிகள் நிச்சயம் செய்வாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஜெயம் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம எழுதியிருக்கு, அவருடைய கீர்த்தியும் புகழ்ச்சியும் கலிலேயா தேசம் முழுசும் பரவிச்சான். எப்ப அவர் உபவாசம் முடிச்ச பிறகுதான் இதெல்லாம் நடக்குது. அதனால உபவாச ஜபத்துல கலந்து கொண்டிருக்கிறவர்கள் இப்போது போல வேதத்தை தியானிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுடைய கீர்த்தியும் புகழ்ச்சியும் நிச்சயம் பரவும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? சோதனைக்காரனை ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கணும்? வார்த்தையை சொல்லி ஜெயிக்கணும். அப்பாலே போ சாத்தானே சொல்றது கஷ்டமா ஈஸியா? கரெக்டா இல்லையா? நம்ம பிசாசை திட்டுறது கிடையாது, புருஷனை திட்டுறது, பிள்ளைங்களை திட்டுறது. கரெக்டா இல்லையா? நம்ம பிசாசு தான் திட்டணும். குடும்பத்துல கலகத்தை கொண்டு வரவன் பிசாசு. அம்மா பேசல, அம்மாக்கு பின்னாடி பிசாசு பேசுது. நம்ம என்ன பண்ணோம்? அப்பாலே போ சாத்தானே, உன் வாயை மூடு சொல்லி அம்மாவை சொல்றோம். பிசாச சொல்லணும். பிசாசு ஓடி போவான். அம்மாவை விட்டு பிசாசு ஓடி போவான். கணவனை விட்டு பிசாசு ஓடி போவான். ஏதோ ஒரு ஆவி கிரியை செய்யுது. அந்த ஆவி நம்ம என்ன பண்ணோம்? திரட்டி அடிக்கணும். சரிங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா. இப்பொழுதும் கூட உம்முடைய வார்த்தையை சொல்லி ஜெயம் எடுக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அதற்கு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. என் இயேசு தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு நீர் உதவி செய்ய வல்லவரும் நல்லவருமா இருக்கிறீர் கர்த்தாவே. இந்த உபவாச ஜெபத்திலே பங்கு பெற்று வேதத்தை தியானிக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் குடும்பங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய வார்த்தையின்படியே பணிவிடை ஆவிகளுக்கு கட்டளையிட்டு தேவைகள் எழும்பும் முன்னே தேவைகள் அனைத்தையும் சந்தித்து கீர்த்தியும் புகழ்ச்சியும் பரவ செய்வீராக. உம் நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம்.